பெற்றோர்களுக்கு கடமைகள் இருக்கு. குழந்தைகளை எப்படியோ வளர்த்து அப்படியே விடுறது இல்லை, ஒரு கடமை இருக்கு. ஆபிரகாமுக்கு மேல தேவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இவன் என் கற்பனையெல்லாம் தன் பிள்ளைக்கும் பிள்ளைகளுக்கு பின்ன சொல்லிக் கொடுப்பான்னு சொல்லி அவர் அதை நம்பினார். அந்த நம்பிக்கை உங்களை குறித்து தேவனுக்கு இருக்குதா என்று நீங்க உங்களுடைய வாழ்க்கையை சோதிச்சு பாருங்க. ஆதியாகமம் 18 அதிகாரம் 19 வசனம் வாசிங்க.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
ம் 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 ஆண்டவருக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் யாருக்கு மேல இருந்துச்சு? ஆபிரகாம் மேல. மற்ற குடும்பத்தார் தாய் தகப்பன் எல்லாம் எப்படி பணம் சம்பாத்தியம் பண்ணணும், எப்படி இருக்கணும்னு சொல்லி உலக பிரகாரமான காரியங்களை சொல்லி கொடுப்பாங்க. ஆனா ஆபிரகாம் தன் சந்ததிக்கு என்ன சொல்லி கொடுப்பானா, கர்த்தருடைய வழிகளை காத்து நடக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுப்பான் என்று. உங்களை குறித்து தேவனுக்கு அந்த நம்பிக்கை இருக்குமா? என்னத்தை நீங்க வீட்டுல பேசுவீங்க? நீங்களே யோசிங்க. வீட்டுல எதை அதிகமா பேசுவீங்க? என்னைக்காவது யாராவது எந்த தாயும் தகப்பனாவது இங்க இருக்கக்கூடியவங்க உங்க பிள்ளைங்களுக்கு வேத வசனத்தை சொல்லி கொடுத்து அந்த வசனத்தின்படி அந்த பிள்ளைங்களை நடக்க நீங்க தூண்டி இருக்கிறீங்களா? ஏன் தூண்டி இருக்கிறீங்களா? யோசிங்க. ஏன்னா இதெல்லாம் வேதாகமத்துல இருக்கு. ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், நீ தாயும் தகப்பன் ஸ்தானத்துக்கு வந்துட்டா உன் பிள்ளைய நான் ஆபிரகாம்கிட்ட எதிர்பார்த்தே போல நான் எதிர்பார்க்கிறேன், நீ வளர்க்கிறியா? எத்தனை தாயும் தகப்பனும் வேதாகமத்தை நீங்க படிச்சுக்கிட்டு அதை உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வேதாகமம் இப்படி சொல்லுது, அதன்படி நீ நடன்னு எத்தனை தாயும் தகப்பனும் சொல்லியிருக்கு? சொன்னது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வேதாகமம் தெரியாது. ஆனா இந்த நாள்ல இருந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துக்கு பாருங்க. தகப்பன் ஸ்தானங்கிறது சம்பாத்தியம் பண்ணி போட்டு துணியும் மணியும் வாங்கி கொடுத்து சாப்பாடு போட்டுக்கிறது மட்டும் தகப்பன் ஸ்தானம் கிடையாது. சரீரத்தை வளர்க்குறத காட்டிலும் ஆத்மாவை வளர்க்குறதா. இப்ப அநேக பிள்ளைங்களை தாயும் தகப்பனும் சரீரத்தை மட்டும்தான் உங்களுக்கு வளர்க்க தெரியுது. அதனால தான் வளர்ந்த பிறகு எல்லாம் கெட்டு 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 போகுது, எல்லாம் சாகுது, எல்லாம் ஆவிக்குரிய ஜீவமே கிடையாது. துஷ்டனும் துன்மார்க்கனும் பொய்யனும் எல்லாத்துக்கும் அடிமையான எல்லாம் அதாவது கையில் எடுக்கொள்ளாத மாதிரி. காரணம் என்ன தெரியுமா? நீங்க சரீர பிரகாரமாக மாத்திரம்தான் உங்க பிள்ளைங்களை வளர்க்குறீங்களே தவிர ஆவிக்குரிய பிரகாரமாக உங்க பிள்ளைங்களை வளர்க்கல. எத்தனை தாய் தகப்பனும் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு அள்ளி கொடுத்து வேதாகமத்துல கதைகளை சொல்லி கொடுக்குறீங்க? இல்ல சாப்பிடும்போது அந்த சாப்பிடுறதுக்கு முன்னாடி சில வசனங்களை சொல்லி கொடுக்குறீங்க? இல்ல எத்தனை பேர் வீட்டுல வேதாகமத்தை குறித்து நீங்க பேசுறீங்க? கிடையாது. நீங்க நினைக்கிறல மாம்சத்தை வளர்த்தா போதும், ஆடு மாடு கோழி எல்லாம் சாப்பாடு போட்டு தானா வளரும். அதே மாதிரி தான் உங்க பிள்ளைங்களை வளர்க்குறீங்க. ஆனா தேவனுக்கு பிரியமான விதத்துல வளர்க்கல. இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. எப்படி? நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று அவன் கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் சொல்லப்பட்டு. அப்ப ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு தகப்பனுக்கும் ஒரு கடமை இருக்கு. முதல்ல நீங்க வேதத்தை படிக்கணும். என்ன கடமை? முதல்ல நீங்க வேதத்தை சரீரத்தை வளர்க்கறதுக்காண்டி காலையிலே எழும்பி என் புள்ள சாப்பிடணும்னு சொல்லி இட்லி தோசை எல்லாம் பண்றீங்களே, இல்லை என் பிள்ளைக்கு சூடாக இருக்கணும்னு சொல்லி மத்தியானமும் சூடாக கொடுக்குறீங்க, நைட்டும் தனியாக பொங்கு தெரியுது. சரீரத்தை மட்டும்தான் வளர்க்குறீங்க. ஆத்மா வளர்க்கறதுக்கு என்ன செய்யுங்க? நீங்க முதல்ல அட்லீஸ்ட் வீட்டில் என்ன செய்யுங்க, வேலை செய்யும் போதாவது கேட்கத்தக்க ஒரு வேதத்தை போட்டுருங்க, ஆடியோவாவது ஓடட்டு, அதை கேளுங்க. கேட்டு என்ன செய்யணும்? சாப்பாடு கொடுக்கும்போது வேதத்தை சொல்லிக் கொடுங்க. செய்வீங்களா? ஏன் சொல்லுன்னு தெரியுமா? வேதம் சொல்லுது, ஆபிரகாம் அப்படி செய்வேன்னு சொல்லி நான் நம்பினேன். அப்ப நீங்க செய்யணும். முதல்ல என்ன செய்யணும்? விதவிதமா என்ன டிஷ் பண்ணணும்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அப்படி யோசிக்கும் போது இன்னைக்கு என் மகனுக்கு என்ன நல்ல வசனம் சொல்லணும்னு சொல்லி யோசிங்க. யோசிப்பீங்களா? ஏன்னா பிள்ளைங்களை சரீர பிரகாரமாக தான் நீங்க ஒரு கோழி ஆடு மாடு வளர்க்குறது போல வளர்க்குறீங்களே தவிர அந்த பிள்ளைங்க நீங்க சொல்றது கேக்குதா? நீங்களே கேளுங்க, கேக்குதா? யோசிங்க. வேதாகமம் அவ்வளவு மகத்துவமானது, அதுல எல்லாம் இருக்கு. அதாவது ஏலிட்ட ஆண்டவர் கணக்கு கேட்டார். எப்படி கணக்கு கேட்டார் தெரியுமா? உன் பிள்ளைய நீ ஒழுங்கா வளர்க்கல, என்ன காட்டும் உன் பிள்ளைய மதிச்சா உனக்கு ஐயோனர். அதான் உங்களே ஆண்டவர் கேட்கிற கடைசி காலமாங்க ரொம்ப கஷ்டம். உங்க பிள்ளைங்களை உங்களுக்கு வளர்க்க தெரியணும், இல்ல அதுக்காக கண்ணீர் வெடிக்கணும். கண்ணீர் வடிச்சு ஆண்டவரே அந்த இருத்தை மாட்டுன்னு சொல்லுங்க. இல்லைன்னா நீங்க எப்பேற்பட்ட பரிசுத்தவான், நீங்க தான் நினைப்பீங்க பரிசுத்தவான் நீ, ஆனா உண்மையில பரிசுத்தவான் கிடையாது. நீங்க எப்பேற்பட்ட பரிசுத்தவான் நீங்க இருந்தாலும் கூட நீங்க மேல போக முடியாது. ஏன்? உங்க பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கல. ஆண்டவர் கேட்கிறாரு, உன் பிள்ளைய நீ ஒழுங்கா வளர்க்குறியா? உங்களுடைய காரியத்தை நீங்களே பாருங்க. உபாகமம் 6:7 வாசிங்க.
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து.
யாரு போதிக்குது? உங்களுக்கு வேதம் தெரியாது. ஆண்டவர் சொல்றாரு, இன்னையிலிருந்து நீங்க முதல்ல வேதத்தை படிங்க. நைட்டும் பகலும் வேலை செய்துட்டு வந்துட்டா பாரு, நான் 1000 சம்பாத்தியம் பண்ணி 2000 சம்பாத்தியம் பண்ணி நீங்க சொல்லுவீங்களே. சொல்லும் போது நினைங்க, நான் சரீரத்தை தான் வளர்த்துறேன், என்னை சரீரத்தை வளர்த்துறேன், நாளைக்கு அவன் என்னைய பார்த்து அவனேன்னு சொல்லி கேட்பான். நாளைக்கு அந்த பிள்ளை என்னைய பார்த்து லேன்னு சொல்லும். அதனால சரீரத்தை வளர்க்கறதுக்கு நான் பிரயாசப்படக்கூடாது, என் பிள்ளைங்களுடைய ஆத்துமாவை வளர்த்தணும், ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்த்தணும்னு சொல்லி நீங்க ஸ்டெப் எடுக்கணும். ஏ செய்வீங்களா?